ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2153வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய திருக்குறுந்தாண்டகம் பிரபந்தத்தை அனுபவித்து நிறைவு செய்திருக்கிறோம். அந்த பிரபந்த பாடல்கள் 20 பாடல்கள் அடங்கியது திருக்குறுந்தாண்டகம். அதனுடைய அந்த பாடல்களின் கருத்து தொகுப்பினை இன்றைக்கு ஒரு மீள் பார்வையாக பார்த்து நினைவில் நிறுத்தி கொள்ளலாம். திருக்குறுந்தாண்டகம் திருமங்கையாழ்வாரின் தனிப்பட்ட பக்தி அனுபவத்தையும் இறைவனின் அனந்த கல்யாண குணங்களையும் சரணாகதி தத்துவத்தையும் ஒரு சேர வெளிப்படுத்தும் ஒரு அரிய பக்தி இலக்கியமாகும். குறுந்தாண்டகம் என்னும் யாப்பு வகைமையில் அமைந்த ஒரே நூல் என்ற அதன் தனிச்சிறப்புடன் அதன் இசைப்பாடல் தன்மையும் ஆழ்வாரின் உருக்கமான கவிநடையும் வைணவ அடியார்களுக்கு என்றும் உத்வேகம் அளித்து வருகின்றன. திருமங்கையாழ்வாரின் வாழ்வும் அவரது படைப்புகளும் இறைவனின் கருணையையும் பக்தியின் மகத்துவத்தையும் எந்த ஒரு மனிதரும் ஆன்மீக உச்சத்தை அடைய முடியும் என்பதையும் நிரூபிக்கும் சான்றுகளாக திகழ்கின்றன. திருக்குறுந்தாண்டகம் அதன் சுருக்கமான தன்மை 20 பாசுரங்கள் அமைந்திருந்த போதிலும் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் மைய தத்துவ மற்றும் பக்தி கொள்கைகளின் ஒரு சக்தி வாய்ந்த சுட்டியாக கட்டியாக செயல்படுகிறது. ஆழ்வார்களின் பணி கடவுளை போற்றுவது மட்டுமல்லாமல் அவர்களின் கடந்த காலத்தை பொருட்படுத்தாமல் உண்மையான பக்தி மற்றும் சரணாகதி மூலம் அனைவருக்கும் அடையக்கூடிய ஒரு விடுதலைக்கான பரமபதத்தை அடைவதற்கான பாதையை வெளிப்படுத்துவதாகும் என்ற கருத்தை இது வலுப்படுத்துகிறது. மிகப்பெரிய செல்வத்தை அது கட்டி வைத்திருக்கும் மூட்டையுடன் கூட சேர்த்து கட்டி காட்டி கொடுப்பவரைப் போல எம்பெருமான் தன் ஸ்வரூபம் அதாவது தனித்தன்மை, ரூபம் அதாவது வடிவம், குணம் அதாவது பண்பு, விபூதி அதாவது செல்வம் என்பனவற்றை திருமந்திரத்தை அடிப்படையாக கொண்டு ஆழ்வாருக்கு காட்டி கொடுத்தான். ஆழ்வார் அவற்றை தன் மனக்கண்ணிலே கண்டு மனக்கண்ணால் கண்டு தம்முடைய பழைய வாழ்க்கை வரலாற்றினையும் பெற்ற பேற்றின் மிகுதியையும் நினைத்து பார்த்து தலைவணங்குகிறார். அவர் பெரிய திருமொழி முதல் 10 இரண்டாம் திருமொழியில் திருப்பிருதி தொடங்கி ஒரு நல் சுற்றம் என்னும் 10ஆம் பத்து முதல் திருமொழி வரையில் எம்பெருமான் உகந்தருளின திருத்தலங்களை அனுபவித்தார். ஒரு நல் சுற்றத்திற்கு மேல், அதாவது 10ஆம் பத்து முதல் திருமொழிக்கு மேல் 11ஆம் பத்து ஏழாம் திருமொழி வரை ராம கிருஷ்ண அவதாரங்களின் பண்புகளையும் அருஞ்செயல்களையும் அனுபவித்தார். இப்படியாக பரமபதத்தில் கிடைக்கவல்ல ஆனந்தத்தை அர்ச்சாவதாரம் மூலமாகவே இந்த சம்சார உலகிலேயே இந்த ஆழ்வார் பெற்றதை இவ்வுலகு பரமபதம், லீலா விபூதி, நித்திய விபூதி என்ற வேறுபாடு இல்லாமல் ஆழ்வார் மகிழ்ச்சியுடையவராய் இருக்கிறபடியை எம்பெருமான் கண்டான். கண்டவன் சம்சாரத்தில் இருக்கும் தீங்குகளை அல்லது தோஷங்களை இவருக்கு காட்டிக் கொடுப்போம், அதனை கண்டு இவர் துடித்து போய் இந்த உலகை விட்டு பரமபதத்திற்கு செல்ல வேண்டும் என்று துடித்தார் என்றால் இப்பொழுதே இவரை பரமபதத்திற்கு அழைத்துச் செல்வோம், இல்லையாகில் மெதுவாக சிறிது காலம் கழித்து முறையாக இவர் உடல் நீத்த பின்பு அழைத்து போவோம் என்று உலகியலில் சம்சாரத்தில் இருக்கும் தோஷங்களையெல்லாம் உள்ளபடி வெளிப்படுத்தினான். இதனை கண்ட ஆழ்வார் 11ஆம் பத்து பெரிய திருமொழி 11ஆம் பத்து 8ஆம் திருமொழியான மாற்றம் உள திருமொழியிலே ஆற்றங்கரை வாழ் மரம் போல் அஞ்சுகின்றேன் என்றும், காற்றத்திடைப்பட்ட கலவர் மனம் போல் ஆற்றத் துளங்கா நிற்பன் என்றும், பாம்போடு ஒரு கூரையிலே பயின்றாற் போல் தாங்காது இருக்கிறேன் என்றும், இருபாடு எரு கொள்ளியின் உள் எறும்பே போல் உள்ளேன் என்றும், வெள்ளத்திடைப்பட்ட நரியினம் போல் உள்ளேன் என்றும், இடையன் எரிந்த மரமே ஒத்திராமே என்றும் எம்பெருமானை கூப்பிட்டு தம் துடிப்பை காட்டி தம்மை அழைத்து கொள்ளும்படி பிரார்த்தித்தார். இதனை கண்டும் அவன் எம்பெருமான் தன் திருமுகத்தை காட்டாமல் இருந்ததால் மிகவும் தாகமுடையவர் உடம்பிலும் முகத்திலும் நீரை அள்ளி தெளித்து கொள்வது போல எம்பெருமானை மனம், வாக்கு, செயல் ஆகியவற்றாலே அனுபவித்தார். இந்த திருமொழியிலே பேசி அனுபவித்து இதுதான் இனிதாக உள்ளது, இந்நிலை உகந்தருளியுள்ள திருத்தலங்களை அனுபவித்ததால் வந்தது. எம்பெருமான் உகந்தருளின நிலங்களிலே ஈடுபட்டு மகிழ்பவர்கள் பெரும் பெற்றவராவார்கள் என்று முடிவாகச் சொல்லி திருக்குறுந்தாண்டகத்திலே தாகம் ஆறுகிறார் திருமங்கையாழ்வார். தாண்டக இலக்கணம் என்ன என்று ஏற்கனவே பார்த்தோம். தமிழ் இலக்கியத்தில் தாண்டகம் என்பது ஒரு வகை தமிழ் பிரபந்தம். இது 6 சீரிலாவது 8 சீரிலாவது விருப்ப தெய்வத்தை புகழ்ந்து பாடுவது. 6 சீர்களை கொண்டது குறுந்தாண்டகம், 8 சீர்களை கொண்டது நெடுந்தாண்டகம். மேலும் அடிதோறும் 4 8 சீர்கள் தேமாவாகவும் 3 7 சீர்கள் தேமா அல்லது புளிமாவாகவும் வர வேண்டும். 1 2 5 6வது சீர்கள் காய்ச்சீர்களாக அல்லது மாச்சீர்களாக வரப்பாட வேண்டும். நெடுந்தாண்டகத்தில் மெய்யெழுத்து தவிர 26 எழுத்துக்களுக்கு குறைவின்றி அமைய வேண்டும். இதுதான் தாண்டக அமைப்பு பாவின் இலக்கணமாகும். Thirukkurundandagam இந்த பாசுரங்களின் கருத்து தொகுப்பினை இப்பொழுது பார்க்கலாம்.
நிதியினை பவளத்தூணை என துவங்கும் முதல் பாசுரம். எம்பெருமான் நினைத்த போது பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நிதி போன்றவன், அனைவரையும் தாங்கும் பவளத்தூண் போன்றவன், இவனை முறைப்படி நினைக்க வல்லவர்க்கு பரமகதியானவன், கம்சனை அழித்து உலகை காப்பாற்றியவன், தனது அன்பர்களை நினைப்பவன், தனது அன்பரிடம் மோகம் கொள்பவன், இவனை வாழ்த்தி வணங்கும்படியாக என் மனதில் வந்த கருணை உடையவன், இவனை கண்ணாரக் கண்டு அனுபவித்த அடியேனான நான் இனி ஒருபோதும் இவனை விடமாட்டேன் என்கிறார் முதல் பாசுரத்திலே. காற்றினை புனலை என துவங்கும் இரண்டாம் பாசுரம். எனது நெஞ்சே, எம்பெருமான் காற்று, நீர், நெருப்பு ஆகியவற்றுக்கு உயிராக அந்தர்யாமியாக இருக்கிறான். இலங்கையை அளித்த காளை போன்ற செருக்குடையவனவன். இமயமலையினுள் திருப்பிருதியினிலே உள் எழுந்தருளியிருக்கும் அழகிய மணிவரிசை போன்று இனிமையாக இருக்கிறான். ஆனந்த வெள்ளமாயும் கண்ணால் பருகும் அமுதமாயும் இருக்கிறான். இரணையனுடைய அரிய உயிரை பருகிய யமனாயிருக்கிறான். இவனது திருக்கல்யாண குணங்களை நினைத்து நெஞ்சே நீ புகழ்ந்து பாடு, நீ பாடுவது என்ன பாக்கியம் இது என்கிறார். பாயிரும் பறவை தன்னுள் என்று துவங்கும் மூன்றாம் பாசுரம். அகலமும் ஆழமும் உடைய திருப்பாற்கடலில் பெரிய மந்தரமலையை நட்டு சுழலும்படி கடைந்து தேவர்களுக்காக தன்னை ஆக்கி வைத்து அமுதத்தை அவர்களுக்கு கொடுத்த உபகாரகன் எனக்கு அமுதமாயிருப்பவனாவான். உயர்ந்த மூங்கில் புதர்களால் சூழப்பற்று விரிந்த கிரணங்களை உடைய சூரியன் மலைமேல் மரங்களின் நிழலால் கிரணங்கள் படாதவாறு விலகித் திரியும்படியான திருமாலிருஞ்சோலை மலையிலே எழுந்தருளியிருக்கும் இப்பெருமானை நான் வணங்குகிறேன் என்கிறார். அடுத்து நான்காம் பாசுரம். கேட்க யான் உற்றது என துவங்கும் பாசுரம். அடியேன் தேவரீரை ஒன்று கேட்க விரும்புகிறேன், அதை நீர் அருளி செய்ய வேண்டும். வராக ரூபியாய் பூமி பிராட்டியை எடுத்து வந்த மலர் போலே மென்மையை உடைய தேவரீரை என் நெஞ்சில் நன்றாக அனுபவித்தேன். மனம், மொழி, மெய் என்னும் முக்கரணங்களாலும் சிரத்தையாலும் ஆசையானது அதிகரிக்க இதர விஷயங்களை அனுபவிக்க பெற்ற எனக்கு பகவத் விஷயம் இனிதாயிருந்ததே, இது எப்படி? பெருவெள்ளம் கொண்ட பூமியை எடுத்து காத்தது போல சம்சார கடலில் இருந்து என்னை எடுத்து காக்க வேண்டும் என்கிறார் ஆழ்வார். இரும்பு அனன்று உண்ட என்று துவங்கும் ஐந்தாம் பாசுரம். நன்றாக பழுக்க காய்ச்சிய இரும்பு ஏற்கும் தண்ணீர் போல எம்பெருமானிடம் என்னுடைய கிடைத்தற்கரிய அன்பை வைத்து அவனுக்கு அடிமை செய்து உயிர் தரிக்க பெற்றேன். யான் இருக்குமிடம் தேடி வந்த மேகம் போன்ற தன்மை உடையவனை அணுகி என் மனத்திலே பொருந்த வைத்து கரும்பின் இன் சாறு போலே பருகிய எனக்கு அவன் இனியனாயிருந்தது என்ன ஆச்சரியம்.
மூதரில் மூவரில் முதல்வனாய என துவங்கும் ஆறாம் பாசுரம். பிரமன், சிவன், இந்திரன் ஆகிய மூவருக்கும் காரணமாயிருக்கும் ஒப்பற்றவன் பெருமான், மாவலியிடம் உலகத்தை தானம் வாங்கிக் கொண்ட உலகநாயகன், திருக்குடந்தையிலே பொருந்தியிருக்கும் நித்தியவாசம் செய்யும் சிறந்த நீலரத்தின திரள் போன்றவன், இன்பமயமான பாட்டு போலே செவிக்கு இனியவனாயிருப்பவன், தேன் போலே நாவால் பாராட்டுவதற்கு இனியவன், பொன் போலே அனைவராலும் விரும்பப்படுபவன், நித்திய சூரிகளின் தலையில் அணியத்தக்க மலர் போன்றவன். இப்படிப்பட்ட எம்பெருமானை புகழும் அடியவர்கள் எதை சொல்லி புகழ்வார்கள்? இம்மையை மறுமை தன்னை என துவங்கும் ஏழாம் பாசுரம். இந்த உலகில் வாழும்போது சிறந்த ஞானத்தை அளிப்பவன், மோட்சத்தில் மிக்க கைங்கரியத்தை தருபவன், சோலைகளால் சூழப்பெற்று வியக்கத்தக்க திருவரங்கத்திலே என்றும் வாழ்பவன், ஒரு யுகத்தில் சிவந்த வடிவும் அடுத்த யுகத்தில் கருத்த வடிவும் உடையவன், திருவேங்கடத்தில் நின்று நித்திய சூரிகளுக்கும் நித்திய சம்சாரிகளுக்கும் வேறுபாடு காணாமல் ஒரே மாதிரியாக முகம் காட்டுபவன். இப்படிப்பட்ட இயல்புடைய இப்பெருமானை நினைக்க வல்லவர் என் தலையிலே அணிகலனாக இருக்கத்தக்கவராவார். வானிடை புயலை மாலை என்று துவங்கும் எட்டாம் பாசுரம். வானத்தில் இருக்கும் மழைக்கால மேகம் போன்ற வடிவை உடையவன், அடியாரிடம் அன்பு உடையவன், மலையிலே தேனீகளால் சேர்க்கப்பட்ட தேன் வெள்ளத்தின் நடுவில் வளர்ந்த கரும்பின் சாறு போல இனிமையானவன், திருவுக்கு திருவாயிருப்பவன். இப்படிப்பட்ட பெருமானோடு பொருந்தி வாழாதவர் மனித பிறவியை பெறுவதற்கு அரியது என்று நினைக்காமல் இருக்கிறார்கள். இது உறுதி. ஐயோ, மாமிசத்தாலான தங்கள் உடலில் வாழ்வதற்கு உறுதியே தேடி ஓடுகிறார்களே என்று பொறுமுகிறார் ஆழ்வார். உள்ளமோ ஒன்றில் நில்லாது என்று துவங்கும் ஒன்பதாம் பாசுரம். என் மனமோ எதிலும் நிலை நில்லாமல் இருக்கும். நெருப்பானது ஓசையுடன் பொருந்து நின்று எரிகின்ற கொள்ளிக்கட்டையின் மேலே இருக்கக்கூடிய எறும்பு போலே என் மனம் பிறப்பு இறப்புக்களை நினைத்து உழைகின்றது. அந்தோ தெளிவுடையவரே, தேவர்களுக்கெல்லாம் தேவராகி உலகை மாவலியிடமிருந்து பெற்ற ஒளி உடையவரே, உம்மை தவிர எந்த நிலையிலும் நாங்கள் துணையில்லாமல் இருக்கிறோம். அடுத்து 10ஆம் பாசுரம் சித்தமும் செவ்வை நில்லாது என்று துவங்குகிறது. உன்னை நினைக்கும் போது எனது மனம் உன்னிடம் உன் திருவடிகளிடம் நிலையாக நிற்பதில்லை. இப்படியாக உன்னை நின்று அனுபவிக்க முடியாத பாவத்தை செய்த அடியேன் என்ன செய்வது? உன்னிடம் எனக்குள்ள அளவு கடந்த பக்தியை கொண்டு உன் மீது மிகுந்த மிகுந்த அன்புடையவனாகும்படி நீயே செய்ய வேண்டும். என் சுவாமியே, முத்து போல குளிர்ந்தும் மரகதம் போல திருநிறமும் உடைய திருமேனியை உடையவனே, முழங்கும் ஒலி கொண்ட மேகம் போன்ற நிறத்தை உடையவனே, என் தலைவனே, உனக்கு கைங்கரியம் செய்வதைத் தவிர வேறு ஒன்றையும் நான் அறியேன் என்கிறார். தொண்டு எல்லாம் பரவி என்ற துவங்கும் 11ஆம் பாசுரம். செய்கின்ற கைங்கரியம் அனைத்தையும் பேசி உன்னை தொழுது உனது திருவடிகளில் வணங்கி நிற்கின்ற மார்க்கத்தை வேண்டி நின்று தன்னுடைய துன்பத்தை தானாகவே ஒருவன் போக்க இயலுமா? என் சுவாமியே, நீயே அருள வேண்டும். அனைத்து அண்டத்திலும் அந்தர்யாமியாக எட்டு திசைக்கும் காரணமானவனாக முறை தவறாத செல்வமாக உள்ள உயர்ந்த சோதியான உன்னை நான் முறையில்லாமல் துதிப்பேன். ஆவியை அரங்க மாலை என துவங்கும் 12ஆம் பாசுரம். அனைத்து உயிர்களுக்கும் உயிராக உள்ளவனும் அன்பே திருமேனியாக உள்ளவனும் ஆகிய பெரிய பெருமாள் திருவரங்கத்தில் சயனித்துள்ளான். அழுக்கு உடல் கொண்டு எச்சில் மிகுந்த வாய் கொண்டு தூய்மையே இல்லாமல் உலக விஷயங்களுக்கே அடிமையாக இருந்த நான் எல்லையற்ற காலமாக போற்றப்படும் அவனது திருநாமத்தை கொண்டு அவனை அழைத்து விட்டேனே. பாவியான நான் எத்தனை பெரிய பாவம் செய்து விட்டேன் என்று அச்சத்துடன் நின்றேன். அப்போது என் அருகில் வந்து கருங்குவளை மலர் போன்ற நிறம் கொண்ட திருவரங்கன், அச்சம் கொள்ளாதே மாசுசக என்று சொல்லி என் கண்ணுள்ளே நிலைத்து நின்றான். இரும்படன்று உண்ட நீரும் என துவங்கும் 13ஆம் பாசுரம். இரும்பு நன்றாக காய்ந்து பருகிய நீரானது நிச்சயம் வெளிவரும். இதை உறுதியாக கொள்ளுங்கள். எனது பாவங்கள், அனுபவித்து கழிக்க வேண்டிய தீய கர்மங்கள், அதன் பலனான துன்பங்கள் ஆகியவை என்னை விட்டு ஓடிவிட்டன. வண்டுகளால் சூழப்பட்ட சோலைகள் நிறைந்த திருவரங்கம் பெரிய கோயிலில் கண் வளர்கின்ற கரும்பை போன்ற இனிய அழகிய மணவாளனை இடைவிடாமல் வணங்கியபடி இருக்கின்ற என் கண்கள் எப்படி மகிழ்கின்றன பாருங்கள். காவியை வென்ற கண்ணார் என துவங்கும் 14ஆம் பாசுரம். கருநெய்தல் மலர்களை தோற்கடிக்கச் செய்வது போன்ற கண்களையுடைய பெண்களுடன் சேர்வதையே எண்ணி எப்போதும் கொடுமையான பாவங்களையே செய்வதையே நினைத்து அந்த பாவம் என்ற ஆழமான குழியில் நான் மூழ்கி மறைந்திருந்தேன். அழகான சிறகுகளை உடைய அன்னப்பறவை ஒன்றாக வாழ்கின்ற நீர்நிலைகளால் சூழப்பட்ட திருக்குடந்தையில் வாசம் செய்யும் ஆராவமுதனை காணாமல் மேலும் பாவத்தை செய்தேன். இப்படியாக பாவம் செய்தவர்களின் முன் வரிசையில் நிற்பவனானேன். 15ஆம் பாசுரம். முன்பொலா ராவணந்தன் என துவங்கும் பாசுரம். முன்பொரு காலத்தில் கொடியவனான ராவணனின் வலிமை வாய்ந்த மதில்கள் சூழ்ந்த இலங்கையை எரித்த பின்னர் சீதையைக் கண்ட மகிழ்வுடன் அனுமன் வந்து வணங்கும்படியான திருவடிகளுடன் மலையில் ராமன் நின்றான்.
அப்படிப்பட்ட ராமனுக்கு என்னுடைய எலும்புகள் உருகும்படியாக மனம் என்னும் அன்பு கொண்டு ஞானம் என்னும் நீரால் நான் நீராட்டுவேன் என்கிறார். மாயமான் மாய செற்று என்று துவங்கும் 16ஆம் பாசுரம். வஞ்சனையாக வந்த மான் அந்த மாயையுடன் சேர்ந்து அழியும்படியாக, அந்த மாரீசனாகிற மாயமான் அழியும்படியாக செய்து மருத மரங்கள் முறியும்படியாக அவற்றின் நடுவே தவழ்ந்து சென்று திருவிக்கிரமனாக வளர்ந்து பூமி முழுவதையும் அளந்து மந்திரமலையை சுழலச் செய்து தேவர்களுக்கு அமிர்தத்தை அளிக்கின்ற அன்புடைய என்னுடைய எம்பெருமானுக்கு நான் அடியவனாக உள்ளேன். அவனுக்கு சொற்கள் என்னும் தூய்மையான மாலை தொடுத்து பாமாலை சூட்டுவேனாக. பேசினார் பிறவி நீத்தார் என துவங்கும் 17ஆம் பாசுரம். திருப்பேர் நகரில் எழுந்தருளியுள்ள எம்பெருமானுடைய பெருமைகளை கூறியவர்கள் சம்சாரத்தை கடந்தனர். அவனது பெருமைகளையே குற்றங்கள் போல் கூறிய சிசுபாலன் போன்றவர்களும் வாழ்வு பெற்றனர். இப்படியாக கூறுவது சாஸ்திரங்களின் இயல்பாகும். ஆனால் அறிவற்ற நான் ஏதோ பேசியபடி இருந்தேன். மோட்சம் பெறும் பொருட்டு அதனை அவனை ஏசவும் செய்யவில்லை. இந்த சம்சாரத்தை கடக்கும் பொருட்டு அலைவீசும் கடல் போன்ற நிறம் கொண்ட அவனிடம் எனக்கு ஆசை அதிகமாகவே உள்ளது என்றார். இளைப்பினை இயக்கம் நீக்கி என துவங்கும் 18ஆம் பாசுரம். ஐந்து விதமான துன்பங்களை இயங்க முடியாமல் செய்து நல்ல ஆசனத்தில் அமர்ந்து மூக்கின் நுனியில் பார்வையை நிறுத்தி ஐந்து புலன்களையும் அடக்கி இடைவிடாமல் தியானத்தில் ஈடுபட்டு அவனிடம் பக்தி செலுத்தி அப்போது சுடர்விட்டு எழுகின்ற ஞானத்தின் மூலம் வேதங்களில் கூறப்பட்ட முறைப்படி அவனை உபாசிப்பவர்கள் எம்பெருமானை தர்மமாகவே காண்பார்களா? காணமாட்டார்கள். அவனை சரணாகதி அடைவதே அவனை காண்பதற்கு வழி என்று அறுதியிட்டு உறுதியாக சொன்னார் இந்த பாசுரத்திலே திருமங்கையாழ்வார். அடுத்து பிண்டியார் மண்டை ஏந்தி என துவங்கும் 19ஆம் பாசுரம். எலும்பு பொடிகள் உதிர்கின்ற மண்டையோட்டை ஏந்தி கொண்டு அனைவரது வீடுகளிலும் தெரிந்தபடி பிச்சை எடுத்து உண்கின்ற மொட்டையடித்தவனான சிவனுடைய சாபத்தை நீக்கிய ஒப்பற்ற ஒருவனது ஊராக உலகங்கள் கொண்டாடுகின்ற திருக்கண்டியூர், திருவரங்கம், திருமெய்யம், திருக்கச்சி, திருப்பேர் நகர் மற்றும் திருக்கடல் மல்லை முதலான திவ்ய தேசங்களில் ஈடுபட்டவர்கள் மட்டுமே உய்ய முடியும். மற்றவர்களால் உய்ய முடியுமோ? முடியாது என்கிறார். அடுத்து வானவர் தங்கள் கோனும் என துவங்கும் நிறைவு பாசுரம் பலஸ்ருதி. தேவர்களின் தலைவனான இந்திரன், தாமரையில் பிறந்த நான்முகன் ஆகியவர்கள் எப்போதும் அழகான மலர் மாலைகளை இட்டு துதிக்கும்படியான அழகான திருவடிகளை உடையவன், சிவந்த திருக்கண்களை கொண்டவன். இப்படிப்பட்ட திருமாலை குறித்து நீண்ட வேலையுடைய திருமங்கை மன்னன் அருளி செய்த ஆழ்ந்த பொருள் கொண்ட தமிழ் மாலையாகிய இந்த 20 பாசுரங்களையும் எந்த பலனையும் எதிர்பாராமல் கற்பவர்கள் பரமபதத்தை ஆழ்வார்கள் என்று பலன் சொல்லி இந்த பிரபந்தத்தை Thirukkurundandagam எனும் இந்த திவ்ய பிரபந்தத்தை தலை கட்டுகிறார் திருமங்கையாழ்வார். இந்த அளவிலே திருமங்கையாழ்வார் அருளி செய்த Thirukkurundandagam உரை விவரணம் நிறைவு பெறுகிறது. திருவரங்கம் பெரிய பெருமாள் ரங்கநாதன் அழகிய மணவாளன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் அருள்மாரி கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கை மன்னன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெரும் மன்னர் பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.